வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முன்னாள் முதல்வர் கலைஞர், பேராசிரியர் கலந்து கொண்ட பள்ளியில் நான் கலந்து கொள்வது வாழ்நாள் பெருமை. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பெருமிதம். எத்தனை மொழி வேண்டுமானாலும் படியுங்கள், ஆனால் கட்டாயப்படுத்தாதீர்கள். சென்னை இந்து நாடார் தர்ம பண்டு குழுமத்தில் கோசி சங்கரலிங்க நாடார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று திறந்து வைத்தார். காசிமேடு சூரிய நாராயண சாலை கடற்படை அலுவலகம் அருகே கட்டப்பட்ட பெண்கள் பிரிவு மேல்நிலைப் பள்ளியை இன்று மாணவிகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து மாணவிகளுடன் உரையாடினார். அப்பொழுது பேசிய அவர், பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர் என பல பேர் கலந்து கொண்ட பள்ளியில் இன்று நான் கலந்து கொண்டேன் என்பது வாழ்நாள் பெருமையாக கருதுகிறேன் என்று தெரிவித்தார். 234 தொகுதிகளில் பல்வேறு விதமான ஆய்வுகளை துறை சார்ந்த செய்து கொண்டிருக்கிறேன். திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட பள்ளி நான் உரையாற்றுவது இதுதான் முதல் முறையாக இருக்கிறது என்று தெரிவித்தார். பிள்ளைகளுடைய தனித்திறமையை மதிப்பிட சொல்ல வேண்டும். அந்த திறமையை கண்டறிவது நமது கடமை. செய்கின்ற தொழிலை பார்த்து ஒருவரை ஏளனம் செய்யக்கூடாது. வயது மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இந்தியை படித்தால்தான் நீ வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த இந்தியை தேவையில்லை என்று அண்ணா 67இல் பேசியுள்ளார். ஆனால் இன்றும் அதற்கான காரணம் உள்ளது. எந்த மொழி வேண்டுமானாலும் படியுங்கள். 3 மொழி இல்லை, 10 மொழி வேண்டுமானாலும் படியுங்கள். ஆனால் அதை கட்டாயப்படுத்தாதீர்கள். கண்டிப்பாக இது படித்துதான் ஆக வேண்டும் என்றால் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இன்றைக்கும் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவர்கள் கட்டாய கல்வி கொண்டு வந்தால் 90,000 மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியாத நிலையில் உள்ளது. பிள்ளைகளை நாங்கள் ஒரு விஞ்ஞானியாக, ஒரு ஆராய்ச்சியாளராக, ஒரு டாக்டராக, பொறியாளராக உருவாக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் ஒரு மொழி பெயர்ப்பாளராக உருவாக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நமது தாய்மொழி இருக்கின்றது, ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் மொழியான ஆங்கிலம் இருக்கிறது. இது போதுமானது. அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். தாய்மொழி பற்று எப்படி முக்கியமோ அதே போன்று படித்துவிட்டு உயர்ந்த இடத்திற்கு செல்லும் பொழுது நாம் படித்த பள்ளியும் கற்பித்த ஆசிரியர்களையும் எப்பொழுதும் மறக்கக்கூடாது. எந்த இடத்திற்கு சென்றாலும் மறக்கக்கூடாது தெரிவித்தார்.
நிகழ்ச்சியில் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் RT Sekar, RK Nagar சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ.டி. மூர்த்தி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளிகளில் RTI நடைமுறைப்படுத்தவில்லை என்ற கேள்விக்கு பள்ளி மேலாண்மை குழு மூலம் உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணம் தொடர்பாக குழு நியமிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் கண்காணித்து வருகிறார்கள். கூடுதல் கட்டணம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
மெம்பர்களையும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் அதே போல அனைத்து மாணவ செல்வங்களையும் இங்கு வருகை தந்துள்ள பள்ளிக்கல்வித்துறையினுடைய அதிகாரிகள் அனைவரும் உள்ளிட்ட இந்த பள்ளியில் வேலை செய்யக்கூடிய அலுவலக பணியாளர்கள், செய்தி சேகரிக்க வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்து, இந்த பள்ளி இன்னும் பல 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 நூற்றாண்டுகள் இந்த மாதிரி நல்ல மாணவர்களை உருவாக்கி, குறிப்பாக இந்த பள்ளி ஏற்கனவே இது ராயபுரத்தில் இருந்தது. மகளிர் மேல்நிலை பள்ளி ராயபுரத்திலே சிங்காரத்தோட்ட பகுதியில் 8வது சந்தில் இருந்தது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்தது. அந்த பள்ளியை இங்கே மாற்ற வேண்டும் என்று இந்த இடத்தை வாங்கி இங்கே பிரம்மாண்டமாக கட்டி அதிக மீனவ மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே இந்த பள்ளி அமைய இருக்கிறது. எனவே அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்த சட்டம் அண்ணன் அமைச்சர் அவர்களை வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
குறிப்பாக ராயபுரம் ஆர்கே நகர் பகுதியிலே இன்று பல்வேறு மாணவ செல்வங்களுக்கு இந்த கல்வி சேவையை சிறப்பான முறையிலே இந்த தர்ம பண்டு வழங்கி கொண்டிருக்கின்றது. பல மருத்துவர்களை, பல பொறியாளர்களை, பல விஞ்ஞானிகளை, பல்வேறு ஆசிரியர் பெருமக்களை, பல துறைகளிலே சிறந்து விளங்குகின்ற கல்வியாளர்களை உருவாக்கிய பள்ளி இந்த தர்ம பண்டிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அண்ணன் சொன்னது போல் நான் கூட இவர்களுடைய இந்த தர்மப்பட்டத்தில் பாத்தியப்பட்ட PAK Palaniswami மேல்நிலைப் பள்ளியில் தான் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பயின்றவன். அந்த அனுபவங்கள் எல்லாம், அந்த ஞாபகங்கள் எல்லாம் இப்பொழுது நெஞ்சிலே நிழலாடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர வேண்டும் என்று கேட்டபோது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைதான் தலைவர் அவர் சொல்வார், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று அனைத்து மாவட்டங்களிலும் தான் துறை சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் செயல்படுகின்ற அமைச்சர்களிலே முதன்மையாக இருப்பவர் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு அடிக்கடி சொல்கின்ற ஒரு வார்த்தை. அவர் வந்து தமிழ்நாடு உள்ள மாவட்டங்கள் மட்டும் இல்லை, மாணவ செல்வங்களை வெளிநாடுகள்லாம் கொண்டு செல்வார். நிறைய அண்டை மாநிலங்களுக்கு சென்று, அயல் நாடுகளுக்கு சென்று கல்வித்துறை சார்ந்த பல்வேறு விஷயங்களை அவர் உள்வாங்கிக் கொண்டு அதை எப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு வழங்க முடியும், எப்படி நம்முடைய பிள்ளைகளை நேர்த்தியாக அமைக்க முடியும் என்பதை ஒரு அறிவியல் பூர்வமாகவும் அவர் உளவியல் ரீதியாகவும் இன்றைய தினம் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். நீங்க வாங்கன்னு சொன்னதும் அது சின்ன பள்ளியா பெரிய பள்ளியா எப்படி எதுவுமே பத்தி யோசிக்கல. இந்த கல்வி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியா நீங்க ஆட்சியை கண்டிப்பா நான் வருவேன் ஒப்புதல் தந்தார். இந்த தினம் நம்ம பகுதிக்கு வந்திருப்பது நமக்குலாம் ஒரு பெரிய பெருமை. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே உங்களுடைய தர்மப்பள்ளியின் சார்பாக இந்த பள்ளி அமைத்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த ஏழை எளிய மீனவ மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அனைவருடைய வாழ்விலும் ஒளியேற்றுகின்ற இந்த ஒரு சிறப்பான முயற்சியை மேற்கொண்ட உங்களுடைய பொற்பாதங்களிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் உங்களோடு இருந்து இந்த கல்வி வளர்ச்சியில உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் வாயிலாக இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியளித்துக் கொண்டு இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மிகவும் ஒரு பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாக, குறிப்பாக ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியில் தங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கேசிஎஸ்ஐ சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே உரையாற்றியவர்கள், வரவேற்புரையாற்றியவர் சொன்னது போல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இனமான பேராசிரியர் என்று பல பேர் கலந்து கொண்ட ஒரு பள்ளியில் இன்றைக்கு நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்பதை என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகின்றேன். அந்த பெருமையை எனக்கு ஏற்படுத்தி தந்த நம்முடைய தம்பி எபினேசர் அவர்களுக்கும் இந்த விழா கமிட்டியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். என்னதான் தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். 234 தொகுதிகளிலும் பல்வேறு விதமான ஆய்வுகளை நான் துறை சார்ந்து செய்திருக்கிறேன் என்று சொன்னாலும், எனக்கு தெரிஞ்சு ஒரு பள்ளியில் எங்களுடைய திராவிட இயக்க தலைவர்களெல்லாம் கலந்து கொண்ட ஒரு பள்ளியில் நான் உரையாற்றுகிறேன் என்பது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை.
குறிப்பாக பெண் கல்வியை பற்றி சொல்லும்போது தந்தை பெரியார் அவர்கள் சொல்றார், எப்படி ஒரு ஆணுக்கு கல்வி வழங்கப்படுகின்றதோ அதே போல ஒரு சமத்துவமான கல்வி என்பது பெண்களுக்கும் வழங்கப்பட்டால்தான் இந்த நாடு உயரும் என்று 100 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னவர் தந்தை பெரியார். அவர் வந்த இடம் இன்னைக்கு பெண்களுக்கான பிரிவை தொடங்கி வைக்கின்ற இடத்தில் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கலந்து கொண்டது எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் பார்க்கின்றேன். உண்மைதான், பெண் கல்வி என்று வரும்பொழுது இது நாம மட்டும் சொல்லுது, இது ஒன்றிய அரசே எந்த விதத்தில் நம்மை பாராட்டுகிறது என்று சொன்னால், ஆராய்ச்சி படிப்பு என்று வரும்பொழுது யூஜி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி முடிக்கக்கூடிய மாணவிகள் அதிகம் இருக்கின்ற மாநிலம் இந்தியாவிலே எது அதிகம் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் என்கின்ற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். சும்மா சாதாரணமான படிக்க வச்சிடல, அவங்க ஈஸியான வந்துடல. இங்க வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களாலும் சரி, மாணவ செல்வனுடைய பெற்றோர்கள் ஏதோ விதத்தில் ஒரு பட்டதாரியாக இருந்திருக்கலாம். ஆனா இங்க உட்கார்ந்துருக்கவங்களுடைய பெற்றவங்க பார்த்தீங்கன்னா பட்டதாரியாக இருக்கிறது ரொம்ப அபூர்வம். அவனா பள்ளிக்கூடத்துக்கு செல்வதே அபூர்வம். 1953ல பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப கல்வி என்கின்ற பெயரில் குலக்கல்வியை கொண்டு வந்தார்கள். அந்த எதிர்ப்பின் காரணமாக 1954ல இந்த பள்ளிக்கூடம்லாம் வந்தபோது அன்றைக்கு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் ஆகிட்டார். அதெல்லாம் நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. என்னதான் இயக்கத்தின் சார்பாக அன்றைக்கு நாங்கள் எல்லாம் முரண்பட்டு இருந்தாலும் திராவிட இயக்க கொள்கையை கையில் ஏந்தியவர் யார் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் என்பது என்னைக்குமே நாங்கள் பெருமையை எடுத்து சொல்லுவோம். ஆக அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் பெண் பிள்ளைகள் அதிகமாக படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஒரு பையன் படித்தா குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு பெண் படித்தால் என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயமே சிறந்த சமுதாயமாக விளங்கும் என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல விதத்திலையும் பார்த்தீங்கன்னா, அது நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், காலை உணவு என்று வரும்பொழுது கல்வி சார்ந்த அனைத்து விதத்திலும் எப்படியாச்சும் ஸ்கூல் உள்ள வந்துருங்க, நீங்க உங்களை எங்களோட டீச்சர்ஸ் பார்த்துக்குவாங்க, அவங்க உங்களை படிக்க வச்சு அடுத்த கட்டத்துக்கு அனுப்பி வைப்பார்கள், அதற்கு நீங்க ஸ்கூல் வளாகத்திற்குள் வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு முதலமைச்சர். இன்றைக்கு பெண்கள் சாதனை புரிகிறார் என்று சொன்னால் அதில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவர். ஏன் 2 நாட்களுக்கு முன்பு திருச்சி மாவட்டத்துக்கு வந்தார். அங்கே இருக்கிற ஒரு ஆதிதிராவிடர் பள்ளியில் படித்த ரோகிணி என்கின்ற பெண் ஜேஇ கிளாட் முடிச்சுட்டு நாக்பூரை சார்ந்திருக்கின்ற ஒரு லா யூனிவர்சிட்டியில் அந்த குழந்தைக்கு இடம் கிடைச்சிருக்கு. அங்க பல நிகழ்ச்சிக்கு அவர் வண்டியில போயிட்டே இருக்கும்பொழுது நம்முடைய ஆசிரியர் பெருமக்களோடும் நண்பர்களோடும் அந்த பெண் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அதை பார்த்தோன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் நிறுத்தி என்னமான்னு கேட்டார். இல்லைங்க, என் பேர் ரோகிணி, நான் தான் வந்து கிளாட்டை முடிச்சுட்டு இன்னைக்கு நாக்பூரை சார்ந்திருக்கின்ற தேசிய சட்டக்குழு நான் சேர போறேன், இடம் கிடைச்சிருக்கு என்று அந்த பிள்ளை சொன்ன உடனே கீழே இறங்கிய தமிழ்நாட்டோட முதலமைச்சர், நான் ஒரு பொன்னாடையை தரேன், அந்த பொன்னாடையை போத்திட்டு தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த பேனா, தான் பயன்படுத்துகின்ற பேனா, பல சமூக நீதி திட்டங்களுக்காக கையெழுத்து போட்ட பேனாவை எடுத்து அந்த பொண்ணு கையில கொடுக்கிறார். அந்த பொண்ணு அதை வாங்கி அதை சிரிச்ச முகத்தோடு அந்த பெருமையோடு நிற்கிறது என்பது தனிப்பட்ட ரோகிணிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் படிக்கிற அனைத்து மாணவிகளை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியான ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்தது என்று சொல்லும்பொழுது அந்த ஊக்கத்தை பெறக்கூடிய நீங்களும் இருக்க வேண்டும்.
வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், நம்மளுடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தனி திறமை இருக்கின்றது. அந்த திறமையை கண்டறிய வேண்டியது என்பது பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான ஒரு கூட்டு பொறுப்பாக நான் பார்க்கின்றேன். 100க்கு 100 வாங்குற பிள்ளைக்கு இருக்கின்ற திறமையை காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் ஆகிற பிள்ளைக்கு திறமை அதிகமாக இருக்கும். அந்த திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய கடமை. எல்லா பிள்ளையும் 100க்கு 100 வாங்கிட முடியாது. சில பேர் 100க்கு 100 வாங்க, சில பேர் 70 மார்க் வாங்க, சில பேர் 60 மார்க் வாங்க, சில பேர் 40 மார்க் வாங்க ஜஸ்ட் பாஸ் ஆவார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு திறமை இருக்கு பாத்தியா, நல்லா வரைய தெரியும் அந்த பிள்ளைக்கு, நல்லா பேச தெரியும், நல்லா டான்ஸ் ஆட தெரியும், நல்லா கவிதை எழுத தெரியும். எல்லா விதத்தையும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்க. வாங்குற மதிப்பெண்கள் மட்டுமே மதிப்பீடு செய்யாது, அதோட பிள்ளைகளுடைய தனி திறமையை தான் மதிப்பீடு செய்ய முடியும் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனாலதான் 40 மார்க் வாங்கினா சரி, 100க்கு 100 வாங்கினா சரி, எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு நாற்காலியை தர வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆனால் பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் நீங்களும் நம்முடைய பெற்றவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து பொறுப்புள்ள பிள்ளைகளாக நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். கண்டிப்பாக நீ செலுத்தும் நம்பிக்கை இருக்குது. நான் வரும்பொழுதே கேட்டேன், 10th 98% கொடுக்குறோம் சார், 12th 99% இன்னும் கொஞ்சம் உழைச்சிங்கன்னா 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடமாக இது மாறும். அதை உங்க கையில் தான் இருக்கின்றது. இந்த வயசு என்பது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய வயசு. அதனாலதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும்போது படியுங்கள், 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 படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். உங்களுக்கு வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக அதை உணர்ந்து நல்ல பிள்ளைகளாக நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். இந்த பள்ளிக்கூடத்துடைய பெருமை நிலைநாட்டக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஒரு பள்ளிக்கூடம் என்பது வெறும் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட முடிகிறது கிடையாது. இங்க இருக்கின்ற நான் டீச்சிங் ஸ்டாஃப், இங்கே கூட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, கழிவறை சுத்தம் செய்யறவங்க எல்லாம் சேர்ந்ததான் ஒரு பள்ளிக்கூடம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாத்தையும் மதிக்க கத்துக்கோங்க. நம்மளோட வயசு மூத்தவங்க மதிக்க கத்துக்கோங்க. செய்கின்ற தொழிலை பார்த்து நீங்க மதிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய வயதில் மூத்தவர்களா அந்த பண்பு நலன்களை சொல்லித் தரக்கூடிய பள்ளிக்கூடமாக இது இருக்க வேண்டும். அது இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அவர் சொன்ன மாதிரி 12/12/1967 அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா கலந்து கொண்டு என்ன உரையாற்றினா நான் படிச்சு வர வேண்டிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மொழி திணிப்பை பற்றி சொல்லியிருக்கிறார். படிப்பு என்பது வேறு, திணிப்பு என்பது வேறு. இந்த இந்திய நீ படிச்சாதான் நீ வாழ முடியும் என்று சொன்னா அந்த இந்திய தேவையில்லை என்று அன்றைக்கு அண்ணாவே 67 பேசி இன்னைக்கு அதுக்கான காரணம் இருக்குது பாருங்க. ஆக அதை மனதில் எத்தனை மொழி வேணா படிங்க, 3 மொழியில 10 மொழியில, ஏன் நம்ம அட்டவணையில் இருக்கிற 22 மொழியும் படிங்க வேணாம்னு சொன்னா அதை கட்டாயப்படுத்தாது. That's difference between option and compulsion. Compulsion இது படிச்சுதான் ஆகணும்னு சொன்னா தயவுசெய்து ஏற்றுக்காதீங்க. நீங்க இன்றைக்கும் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்து இந்த கம்பல்ஷனை கொண்டு வந்ததன் மூலமாக 90,000 பிள்ளைகள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அங்க தேர்ச்சி பெற முடியாத ஒரு நிலை அங்கே ஏற்பட்டது. ஏன்?
நம்ம பிள்ளைங்க தேவைப்பட எவ்வளோ வேணா படிச்சு போட்டோம். ஆனால் பள்ளிக்கூடத்தில் சார் நான் 100 மேக்ஸில் சார், சார் நான் 98 சார் சயின்ஸில், சார் நான் ஃபிசிக்ஸில் நான் வந்து 85 வாங்கியிருக்கேன் சார், ஆனால் இந்த ஹிந்தியில் நான் ஃபெயில் ஆகிட்டேன் சார், ஒட்டுமொத்தமாக என்னை ஃபெயில்னு சொல்லிட்டு வீட்டில் உட்கார வச்சாங்க சார். இது தேவையா நமக்கு? எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஒரு விஞ்ஞானியாக உருவாக்க வேண்டும், ஒரு பொறியாளராக உருவாக்க வேண்டும், ஒரு மருத்துவராக உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு மொழிபெயர்ப்பாளராக உருவாக்க வேண்டும். ஏன் சார் நீ கூகுள் ஆப் போதும் சார் எங்களுக்கு, எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்ன பேசுனாங்க அடிச்சோன்னா எங்களுக்கு அது சொல்லி தர போகுது. இதையே நான் வாங்க வாங்க ஒரு வருஷம் நான் ஏன் படிக்க வேண்டும்? ஆக நம்மை பொறுத்தவரை நம்முடைய தாய்மொழி இருக்கின்றது, நம்முடைய ஒட்டுமொத்த இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இது போதுமானதாக இருக்கின்றது என்பதுதான் எடுத்து சொல்லிக்கிறோம். ஆக அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். தாய்மொழி பற்றி எப்படி நமக்கு முக்கியம், அதே போன்று நீங்கள் படித்துவிட்டு உயர்ந்த இடத்திற்கு செல்லும் பொழுது என்றைக்குமே மறக்கக்கூடாது ரெண்டே ரெண்டு, மறக்கக்கூடாது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நான் படித்த பள்ளிக்கூடம், மற்றொன்று நமக்கு பாடம் சொல்லி வந்த ஆசிரியர் பெருமக்கள். ரெண்டு பேரும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, நான் படித்த பள்ளி இன்னைக்கு பேசும்போது ஐநூறு மூர்த்தி என்ன சொன்னாங்க, ஏன் பெருமையோடு இங்கே நம்முடைய எபினேசர் சொன்னாங்க, நாங்கள் படித்த பள்ளிக்கூடம். இதில் நான் பார்த்தேன், நான் கையெழுத்து போடுறது கூட பார்த்தேன், பல பெரிய பெரிய தலைவர்கள்லாம் படித்த ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடம் இருக்கின்ற பொழுது அந்த பள்ளிக்கூடத்தை பெருமையை நிலைநாட்ட வேண்டியது நம்முடைய கடமை. பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில போகும்போது 100 வாங்கின பொண்ணு போகுது பாருன்னு சொல்றது பெருமை கிடையாது, நல்ல பண்புள்ள பொண்ணு போகுது பாரு அப்படின்னு சொல்றதான் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தரக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர் விருதாக இருந்துட முடியும் என்கிற விதத்தில் நல்ல விதத்தில் இந்த பள்ளிக்கூடம் இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்து செல்ல வேண்டும். குறிப்பாக இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டுவதற்கு உறுதுணையாக இந்த கமிட்டியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து பணியாற்றுங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல ஒரு தோழனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இருப்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் திட்டத்துல வந்து பயிற்சி வகுப்புல கலந்து கொண்ட மாணவர்கள் வந்து 100 பேருக்கு வந்து சுண்டல் கொடுத்துருக்காங்க. அது வந்து பள்ளி ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அதுல 10 பேர் கேட்க இப்ப இன்னைக்கு
தெரியல, எந்த இடத்துல இன்னைக்கு நடந்திருக்கேன் தெரியல. நான் அதை கேட்டு நான் சொல்றேங்க. நான் அதை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பேன்.
ஆர்டிஐ போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகாம இருக்கு.
ஆமா, நேற்று கூட அங்கே பேசியிருக்கோம் நாங்கள். உங்களுக்கு நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தில் நம்ம மூவ் பண்ணியிருக்கோம். இங்கே உயர் நீதிமன்றமும் அதுக்கு விதமான ஒரு இதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது சார்ந்து நாங்கள் ஒரு எஸ்எல்பி மூவ் பண்ணலாம்னு இருக்கோம். நாங்கள் பேஸ்ட் வந்து நம்ம ஒரு கால் எடுத்துருவோம் கண்டிப்பாக.
இப்போ கல்லூரி கட்டணத்திலோட யூகேஜி எல்கேஜி படிக்கக்கூடிய மாணவர்களோட கல்வி கட்டணம் அதிகமா இருக்கு.
தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, பேஸ்ட் அந்த ஃபீ கமிட்டி என்ன சொல்லுது அதுக்கு மீறி யாரும் அதிகமாக வாங்கக்கூடாது, வாங்கப்பட்டால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கோம். அதே மீறி ஏதாச்சும் இருந்தால் சொன்னால் கண்டிப்பாக நான்.